நாம பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் நம்ம உடல்ல பல மாற்றங்கள் ஏற்படும். கை, கால், போன்ஸ்னு நம்ம பாடி பார்ட்ஸ் எல்லாமே வளர்ச்சி அடையும். ஆனா வயசு ஆக ஆக வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். முப்பது வயசு ஆகிட்டா வளர்ச்சி டோட்டலா ஸ்டாப் ஆயிரும். முப்பது வயசுக்கு அப்புறம் ஹெல்த்தி லைஃப்க்கு என்ன பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாம். முப்பது வயசுக்கு அப்புறம் நம்ம பாடி செல்ஸோட வளர்ச்சி மெதுவா குறைய ஆரம்பிக்கும். போன்ஸுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. முப்பது வயசுக்கு ஆகிட்டா எலும்புல கால்சியம் குறைய ஆரம்பிக்கும். அஜீரணம் மற்றும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இந்த ஏஜ்ல தாங்க அதிகம் வரும். இந்த டைம்ல நம்ம சரியான உணவு முறை பின்பற்றணும். பொதுவா மார்னிங் ஈவினிங் டைம்ல நம்ம எல்லாருமே காஃபி குடிப்போம். ஏன்னா காஃபி நம்ம மைண்டை ஃப்ரெஷ் ஆக்கும். முப்பது வயசுக்கு அப்புறமா காஃபி குடிக்கிறத குறைக்கணுங்க. காஃபி என்னதான் நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுத்தாலும் நம்ம எலும்புகளை வீக்காக்கும். வாழைப்பழம் பல மருத்துவ குணம் உடையதுங்க. முப்பது வயசானவங்க எல்லாரும் கண்டிப்பா அதிக வாழைப்பழம் சாப்பிடணும். ஏன்னா இதுல நார்சத்து அதிகமா இருக்கு. இதுல இருக்கிற நார்சத்து செல் உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணும். மேலும் ஹார்ட் டிசீஸ் எதுவும் வராம தடுக்கும். கீரை சாப்பிடுறது உடம்புக்கு நல்லதுங்க. முப்பது வயசு ஆகிட்டா உணவுல அதிகமா கீரை ஆட் பண்ணணும். ஏன்னா இதுல இருக்கிற போலிக் ஆசிட் மற்றும் கால்சியம் போன்ஸோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. லிக்யூடு ஃபுட் ஐட்டம் சாப்பாட்டுல அதிகம் சேர்த்துக்கணுங்க. தயிர், மோர் மற்றும் பால் அதிகம் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற ஹீட் குறையும். அது மட்டும் இல்லாம கால்சியம் அதிகரிக்கும். போன்ஸ்ல கால்சியம் குறையறதுனால நீ பெயின் அதிகம் வரும். தேங்காய் மற்றும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணா மூட்டு வலி மற்றும் தேய்மானத்தை குறைக்கலாம். பெண்களுக்கு முப்பது வயசுக்கு அப்புறம் உடல் எடை அதிகரிக்கும். So walking, jogging and swimming பண்ணா உடல் எடை இன்க்ரீஸ் ஆகுறத தடுக்கலாம். சாப்பாட்டுல அதிக காய்கறி, ஃப்ரூட்ஸ், விட்டமின்ஸ் மற்றும் நியூட்ரிஷன் தரக்கூடிய உணவுகளை ஆட் பண்ணணும். முக்கியமா சாப்பாட்டுல உப்போட அளவை கம்மி பண்ணணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா முப்பது வயசுக்கு அப்புறமும் உங்க உடம்பு ஹெல்த்தியா இருக்கும். நீங்க மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.